திருச்சிற்றம்பலம். தென்னாடுடைய சிவனையை போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி. அனைவருக்கும் வணக்கம். நாம இன்னைக்கு பார்க்கக்கூடிய பதிவு என்னன்னு பாத்துட்டீங்கன்னா ஆகஸ்ட் மாத பலன்களை பத்தி தான் நம்ம பார்க்க போறோம். அதற்கு முன்னாடி நம்மளுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இந்த பதிவுகளை உங்களுடைய நண்பர்கள் உறவினர்களுக்கும் ஷேர் பண்ணிக்கோங்க. முதல்ல இந்த மாதத்துல என்னென்ன கிரகங்கள் மாறுறாங்க அப்படிங்கிறத நம்ம பார்க்கலாம். முதல் கிரகமாக சுக்கிரனை நம்ம எடுத்துக்கலாம். சுப கிரகமாக இருக்கக்கூடிய சுக்கிர பகவான் இத்தனை நாளா பாத்துட்டீங்கன்னா ரிஷபத்துல இருந்தார். இப்போ மிதுன வீட்டுக்கு குருவோட சேரப்போகிறார். சுக்கிரன் அப்படின்னு சொல்லக்கூடியவர் அசுரகுரு, குரு அப்படின்னு சொல்லக்கூடியவர் தேவகுரு. இவங்க ரெண்டு பேருமே ஒரு டீம் பார்ட்னர் தான், டீம் லீடர்னு நம்ம சொல்லுவோம். இப்ப இவங்க ரெண்டு பேருமே ஒரே இடத்துல மாறக்கூடிய ஒரு காலகட்டங்கள்ல, அதுவும் சுக்கிரன் பாருங்க இருபதாம் தேதி வரைக்கும் தான் குருவோட இருக்க போகிறார். அதற்கு மேல பாத்தீங்கன்னா கடக வீட்டுக்கு வந்துடுவார். இந்த இருபது நாட்கள் ஒரு சில ஜாதகத்துக்கு மிகுந்த யோகத்தை கொடுப்பார். ஏன்னா சுக்கிரன் அப்படின்னு சொல்லக்கூடியவர் யாருன்னு பாத்துட்டீங்கன்னா மாதம் மாதம் வரக்கூடிய பணம், திடீர் பண வரவுகள், திடீர்னு வரக்கூடிய பணம் எல்லாமே சுக்கிரன். வருடக்கணக்கா வரக்கூடிய பணங்கள், பெரும் பணங்கள், இது எல்லாமே பரம்பரை சொத்துக்கள், இதெல்லாம் சொல்லக்கூடியது யாருன்னு பாத்துட்டீங்கன்னா குரு பகவான். அப்ப இந்த ரெண்டுமே பணத்துக்கு உண்டான கிரகங்கள் சேரக்கூடிய காலகட்டங்கள் ஒவ்வொரு ஜாதகத்துக்கும் ஒரு ஜாதகம் சிலருக்கு அள்ளி கொடுத்துட்டு போயிருது, ஒரு சிலருக்கு பாத்துட்டீங்கன்னா ஓரளவுக்கு யோகத்தை கொடுக்கக்கூடிய அமைப்பை கொடுக்குது. இது யாருக்கு அப்படிங்கிறத நம்ம முதல்ல பார்க்கலாம். அடுத்தது பாருங்க சூரியன். இந்த சூரியன் அப்படின்னு சொல்லக்கூடியவர் பதினாறாம் தேதிக்கு மேல கேதுவோட சேர போகிறார். அப்ப சூரியன் கேது சேர்க்கை அப்படிங்கிறது முழுக்க முழுக்க நம்ம ஜாதக ரீதியா சொல்ல போகணும் அப்படின்னு பாத்துட்டீங்கன்னா கடுமையான தந்தை வழியிலிருந்து வரக்கூடிய பித்ருதோஷம் அப்படின்னு நாம சொல்லுவோம். அப்போ யாருக்கெல்லாம் சூரியன் கேது சேர்க்கை இருக்கின்றதோ, யாருக்கெல்லாம் சூரியன் ராகு சேர்க்கை இருக்கின்றதோ, இதனுடைய பார்வைகளும் இருக்கலாம், நேருக்கு நேர் பார்வைகளும் இருந்தாலும் இந்த பலனை கொடுக்கும். இவர்கள் எல்லாம் கொஞ்சம் கவனமாக இருக்க வேண்டும். தந்தை விஷயத்துல, தந்தையினுடைய ஆரோக்கியத்துல, உங்களுடைய சூரியன் உங்க ஜாதகத்துல என்ன பாவகத்தை வாங்கியிருக்கிறோ அது சார்ந்த விஷயத்திலையும் கொஞ்சம் கவனமா இருக்கணும். இதுல இன்னும் பொதுவா நம்ம சொல்ல போனோம்னா சூரியன் அப்படின்னா அரசியல்வாதிகள், கேது அப்படின்னா சர்ப்பம், விஷத்தை கொட்டக்கூடிய கிரகம், ஆன்மீக கிரகம் அப்படின்னு நம்ம எடுத்துக்கலாம். தடை, தாமதங்கள் இதெல்லாம் நிறைய கொடுக்கக்கூடியது யாருன்னா இந்த கேதுதான். அப்ப சூரியன் பதினாறாம் தேதிக்கு மேல பாத்துட்டீங்கன்னா கேதுவோட சேரப்போகிறார். இந்த காலகட்டங்களை அரசியல்வாதிகளுக்கு ஒரு பிரச்சனைகளை ஏற்படுத்தி கொடுக்கிறது, அரசு சம்பந்தப்பட்ட வேலையில இருக்கக்கூடியவர்களுக்கு, அரசு துறையில எக்ஸாம் எழுதக்கூடியவர்களுக்கு, அல்லது அரசியல்வாதிகளுடைய தொடர்புல இருக்கக்கூடியவர்களுக்கு இவர்கள் எல்லாமே ரொம்ப கவனமாக இருக்க வேண்டும். பொதுவாக இந்த ஒன்றரை இந்த ஒரு மாத காலங்களும் பாத்துட்டீங்கன்னா இந்த சூரியனும் கேதுவும் சேரக்கூடிய காலகட்டங்கள்ல இது சார்ந்த துறையில இருக்கக்கூடியவர்களுடைய குடும்ப ரீதியாக, தொழில் ரீதியாக, மக்கள் ரீதியாக மிகுந்த பிரச்சனைகளை சந்திக்கக்கூடிய ஒரு சூழ்நிலைகள் வரும். அப்ப யாருக்கு அக்யூரேட்டா வரும் அப்படின்னு பாத்தீங்கன்னா இந்த சூரியன் கேது சேர்க்கை இருக்கக்கூடியவர்களுக்கும் சூரியன் ராகு சேர்க்கை இருக்கக்கூடியவர்களுக்கும் இருக்கும். அதனால இந்த சேர்க்கையெல்லாம் உங்க ஜாதகத்துல இருந்தாலும், நீங்க இந்த துறையில இருந்தாலும் இல்லாட்டியும் கொஞ்சம் இந்த காலகட்டங்களை கவனமாக இருந்துக்கோங்க. அடுத்தது பாருங்க, உங்களுக்கு செவ்வாய் அப்படின்னு சொல்லக்கூடியவர் இத்தனை காலகட்டங்களாக சூரியன் கேதுவோடு இருந்துட்டு இருந்தார். இப்போ அவர் கன்னி வீட்டுக்கு வந்துட்டார். நேரடி சனியினுடைய பார்வையில நிற்கிறார். சனி வந்து இத்தனை காலத்துல உங்களுக்கு பாருங்க வக்ரம் இல்லாம இருந்தார். சனி ஒரு ராசி கட்டத்துல இருந்து மாறுறதுக்கு ரெண்டரை வருஷம் எடுத்துக்கிறாரு. இதுல வருஷத்துல மூணு மாசத்துல இருந்து ஐந்து மாதம் வரைக்கும் வக்ரகதி அடைகிறார். அப்ப இந்த வக்ர காலகட்டங்கள்ல இயல்பு நிலையிலிருந்து மாறி நடப்பார் அப்படிங்கறது அமைப்பு. உங்க ஜாதகத்துல சனி வக்கரமாக இருந்தால் மிகுந்த யோக பலனை கொடுத்தேதான் ஆக வேண்டும் அப்படிங்கிறது விதிக்கப்பட்டது. இல்ல சனி வக்கரமாக இல்ல அப்படின்னா கொஞ்சம் கவனமாக இருந்துக்கோங்க. பொதுவா ஏழரை சனி, அஷ்டம சனி, அர்த்தாஷ்டம சனி, கண்டச்சனி இதெல்லாம் நடந்துட்டு இருக்கு நடந்துட்டு இருக்கக்கூடிய ராசிக்காரங்க இந்த சனி வக்ரத்துல ரொம்ப ஓரளவுக்கு, அதாவது ரொம்ப வந்து பிரச்சனைகள் இருந்துட்டு இருப்பீங்க. இப்ப அந்த பிரச்சனைகள் எல்லாம் விலகி ஓரளவுக்கு நன்மைகளை கொடுக்கக்கூடிய அமைப்பை ஏற்படுத்தி கொடுக்கும். இப்ப சனியும் செவ்வாயும் நேருக்கு நேர் பாத்துக்கிறதுனால யாரு ஜாதகத்துல சனி செவ்வாய் நேருக்கு நேர் பாத்துக்குதோ, அல்லது சனி செவ்வாய் சேர்க்கை இருக்குதோ, இல்லது செவ்வாய்க்கு வந்து பார்வைகள் உண்டு நாலு ஏழு எட்டு இந்த இடத்துல செவ்வாயிலிருந்து நாலாம் இடத்துல ஏழாம் இடத்துல எட்டாம் இடத்துல சனி இருந்தாலும் சனி செவ்வாய் சேர்க்கை அப்படிங்கிறத நம்ம சொல்லுவோம். அப்போ அந்த மாதிரி சேர்க்கை இருந்தாலும் கொஞ்சம் கவனமா இருங்க. அது சனி செவ்வாய் சேர்க்கை என்ன பண்ணா ஒரு போராட்டத்தை கொடுக்கும், கடுமையான முயற்சியை போட வைக்கும், கொஞ்சம் கொஞ்சம் ஃபெயிலியரை கொடுத்துரும், ஃபோர்ஸ் குணத்தை கொடுத்துரும். திடீர்னு கோவப்படுறது, திடீர்னு அழுகிறது, திடீர்னு ஏதாவது தூக்கி வீசுறது, இது போல திடீர்னு ஒரு ஃபோர்ஸா செய்யக்கூடிய எல்லா விஷயங்களும் இந்த சனி செவ்வாய் கொடுக்கும். இன்னும் நம்ம தனிப்பட்ட ஜாதகத்துல பார்க்கும்பொழுது இன்னும் நம்ம முழுமையா எடுத்துக்கலாம். இப்ப பொதுவாக இந்த மாதத்துல இந்த கிரகங்கள் தான் மாற போறாங்க. அதனால உங்க ஜாதகத்துல இந்த கிரகங்கள் மாறக்கூடிய கட்டங்கள் என்ன அப்படிங்கறத பார்த்துட்டு நம்ம தனிப்பட்ட முறையில ஒவ்வொரு ஜாதகத்துக்கும் நம்ம அனலைஸ் பண்ணலாம். காலபுருஷனுக்கு நான்காவது ராசியாக இருக்கக்கூடிய கடக ராசியினுடைய ஆகஸ்ட் மாத பலன்கள் எப்படி இருக்கும் அப்படிங்கறத பார்க்கலாம். கடகராசியை பொறுத்த வரைக்கும் பாத்தீங்கன்னா அஷ்டமச்சனி, கண்டச்சனி இதெல்லாம் ரொம்ப கடுமையான கெட்ட காலங்கள் அப்படிங்கிறத நம்ம எடுத்துக்கணும். என்னதான் தசாபுதிகள் நல்லா இருந்தாலும் ஒரு மனிதனை அதை ஆட்டி வைக்காம அது போகல அப்படிங்கிறதா உண்மை. அவமானங்கள், பண இழப்புகள், தலைக்குனிவு, மருத்துவ செலவுகள் இதெல்லாம் நிறைய கொடுத்திருப்பார். இப்போ இப்படியேதான் இன்னும் போயிட்டு இருக்கு, எங்களுக்கு விரயங்களே ஆயிட்டு இருக்கு. ஏன்னா உங்களுக்கு வந்து பன்னெண்டுல குரு இருக்கார், அதனால விரயம் தான் ஆயிட்டு இருக்குது, இன்னும் எங்களால மேல வர முடியல அப்படின்னு சொல்லக்கூடிய நிறைய கடகராசிக்காரர்கள் இருக்கிறாங்க. கெட்ட காலம் அப்படிங்கிறது சுத்தமா போயிருச்சு. நல்ல காலம் அப்படிங்கிறது இன்னும் ரெண்டு வருஷம் தான், ரெண்டு வருஷம் கழிச்சு தான் வரும் அப்படிங்கறத முற்றிலும் உண்மை. இந்த இடப்பட்ட நேரத்துல இருக்கக்கூடியதுல கெட்டதும் பெருசா நடக்காது, நல்லதும் ஓரளவுக்கு நடக்கும் அப்படிங்கறத நம்ம எடுத்துக்கலாம். ரெண்டுமே ஈக்குவல் பேலன்ஸா நம்ம எடுத்துக்கலாம் அப்படிங்கறது முற்றிலும் உண்மை. இப்போ கடக ராசிக்கு பாத்துட்டீங்கன்னா ரெண்டாம் அதிபதினு சொல்லக்கூடிய சூரியன் ராசிக்குள்ளேயே இருக்கிறார். பதினாறாம் தேதி வரைக்கும் பணவரவு, பொருளாதார வளர்ச்சிகள் கிடைப்பது, குடும்ப ஒற்றுமை சிறப்பாக இருக்கிறது, இதெல்லாம் ஓரளவுக்கு உண்டு. யாரோட சேர்ந்து இருக்கிறார் அப்படின்னு பாத்துட்டீங்கன்னா மூணு மற்றும் பனிரெண்டாம் அதிபதினு சொல்லக்கூடிய புதனோட சேர்ந்து இருக்கார். வக்கரம் வேற ஆயிருக்கார் புதன். அப்போ உங்க ஜாதகத்துல புதன் வக்கரமாக இருந்தால் ஒரு பதினொன்றாம் தேதி வரைக்கும் விரய செலவுகள் இன்னும் கொஞ்சம் அதிகமாக இருக்கும் அப்படிங்கிறத நம்ம எடுத்துக்கலாம். பதினொன்றாம் தேதிக்கு மேல கொஞ்சம் வக்கரமாக இது வக்கரம் நிவர்த்தி ஆகிறதுனால கொஞ்சம் விரய செலவுகள் குறையும் அப்படிங்கிறது உண்டு. அப்போ இந்த மாதம் உங்களுக்கு பதினாறாம் தேதி வரைக்கும் பண வரவும் உண்டு, கொஞ்சம் விரய செலவுகளும் உண்டு அப்படிங்கறத நம்ம ஏற்படுத்திக்கலாம். இன்னொன்னு என்னன்னு கேட்டுட்டீங்கன்னா பன்னிரெண்டாம் இடம் அப்படிங்கிறது வெளிநாட்டு வருமானம், வெளிநாடு பயணம் அப்படிங்கறத நம்ம சொல்றோம். யாராவது வெளிநாடு போலான்னு இருக்கீங்க, அதெல்லாம் தடையா இருக்குது, போக முடியுமா அப்படிங்கிறதா இருந்தா தாராளமாக இந்த மாதத்தை பயன்படுத்திக் கொள்ளலாம். பன்னிரெண்டாம் அதிபதி ராசிக்குள்ள வரும் பொழுது வெளிநாடு சார்ந்த விஷயங்கள் உங்க கைகூடி வரும். ஒரு சிலருக்கு உங்க ஜாதகத்துல சனி பகவான் வக்கரமாக இருந்தால் கண்டிப்பாக வெளிநாடு சார்ந்த விஷயங்கள் நீங்க ட்ரை பண்ணலாம். அது தொழில் சார்ந்த விஷயத்துக்கு போறீங்க, ஒரு இம்போர்ட் எக்ஸ்போர்ட் பிசினஸ் பண்றதுக்கு போறீங்க, அது போறதெல்லாமே தடையா இருக்குது, அல்லது அங்க பேசவே முடியல, அங்க எல்லாமே எங்க கம்பெனி லாக் பண்ணிட்டாங்க அப்படின்னா அந்த பேச்சுவார்த்தை நடத்தணும் அப்படின்னா இந்த மாதத்தை நீங்க தாராளமாக பயன்படுத்தி கொள்ளலாம். ஏன்னா சனி உங்க ஜாதகத்தில் வக்கரமாக இருக்கும் பொழுது இந்த தொழில் தடைகள் இருந்து கொண்டே இருக்கும். அப்போ இப்ப வக்கரமா இருக்காரு சனி, அப்ப அந்த தொழில் இருக்கக்கூடிய தடையெல்லாம் விலக்கிட்டு உங்களுக்கு நன்மைகளை ஏற்படுத்தி கொடுப்பார். ஏன்னா ஒன்பதாம் வீட்டுல இருக்குது. ஒன்பதாம் வீடு அப்படிங்கிறது உயர்கல்வி சொல்ற ஒரு இடம், இரண்டாம் திருமணத்தை சொல்லக்கூடிய ஒரு இடம், வெளிநாட்டுக்கு போயிட்டு வரக்கூடிய ஒரு இடம், நிரந்தரமாக தங்குவது அப்படிங்கிறது பன்னிரெண்டாம் இடம். போயிட்டு போயிட்டு வர்றது எல்லாமே பாத்தீங்கன்னா ஒன்பதாம் இடம். அப்போ ஒன்பதாம் இடத்துல சனி இருக்கும் பொழுது இந்த வெளிநாடு அடிக்கடி போயிட்டு வர்றது, ஒரு வருஷம் ரெண்டு வருஷம் விசா எடுத்துட்டு போறது, இதற்கெல்லாம் ஒரு சிறப்பான அமைப்பாக இருக்கும் அப்படிங்கிறது இந்த மாதத்துல இருந்து அதனுடைய தொடக்கங்கள் இந்த கடகராசிக்காரர்களுக்கு ஏற்படும் அப்படிங்கிறத உண்மை. அடுத்தது இந்த சூரியன் பதினாறாம் தேதிக்கு மேல கேதுவோட சேர்கிறார். அப்ப சூரியன் கேதுவோட சேரக்கூடிய காலகட்டங்கள்ல நான் சொன்னது போல இந்த சூரியன் கேது சேர்க்கை இருக்கிறவங்க, அரசியல் சம்பந்தப்பட்டது, அரசாங்க சம்பந்தப்பட்ட துறை இருக்கிறவங்க பணம் சார்ந்த விஷயத்துல ரொம்ப கவனமா இருங்க. ஏன்னா அது உங்களுக்கு ரெண்டாம் இடம். குடும்பம் சார்ந்த விஷயத்துல ரொம்ப கவனமா இருங்க. பண இழப்புகள் சார்ந்த விஷயத்துல கொஞ்சம் கவனமா இருங்க. கொஞ்சம் குடும்பத்துக்குள்ள பேச்சுவார்த்தையில டக்கு டக்குன்னு, ஏன்னா உங்களுக்கு ரெண்டுல கேது வந்துடுவே, நீங்க என்ன பேசுறீங்க ஏது பேசுறீங்க தன்னை அறியாம நிறைய பேச்சுக்கள் வந்துட்டு இருக்கும். இப்ப அதற்கெல்லாமே பாத்தீங்கன்னா சூரியனும் கூட ஆட்சி பலம் பெறும்பொழுது இன்னும் உங்களுடைய பேச்சுக்களை அதிகப்படுத்தும். ஃபோர்ஸா பேசுறது, தீய கொட்டுற மாதிரி பேசுறது, விஷத்தை கொட்டுற மாதிரி பேசுறது, இதெல்லாம் நடக்கும். அப்போ கொஞ்சம் மைண்டை வந்து நீங்க ரிலீஃப் பண்ணிட்டு பேச்சுல கொஞ்சம் கவனமா இருங்க, பண விஷயத்துல கொஞ்சம் கவனமா இருங்க. குடும்பத்துக்குள்ள பேச்சுவார்த்தையில ரொம்ப ஒரு விஷயத்துக்கு பேசுறீங்க அப்படின்னா ஒரு முறைக்கு பல முறை யோசிச்சு பேசுவது என்பது சிறப்பானதாக இருக்கும். அடுத்தது சுக்கிரன். சுக்கிரனை பொறுத்த வரைக்கும் பாத்துட்டீங்கன்னா நாலு மற்றும் பதினொன்றாம் அதிபதி பன்னிரெண்டாம் வீட்டுல நிற்கிறார். நாலுக்குடையவர் பன்னிரெண்டாம் வீட்டுல இருந்தா கொஞ்சம் ஆரோக்கியத்துல கவனமா இருங்க. ஏன்னா நாலாம் இடம் தான் உங்களுடைய ஆரோக்கியம். அப்ப பன்னிரெண்டுங்கிறது மருத்துவ செலவு சொல்லக்கூடிய ஒரு இடம். அப்போ உங்களுடைய ஆரோக்கியத்துல கவனமா இருங்க. கொஞ்சம் கணவன் மனைவிக்குள்ள அந்யோன்ய குறைவுகளும் ஏற்படும் அப்படிங்கிறது இந்த கடகராசிக்கு ஒரு ஒரு அமைப்பு. அப்ப அவரே பதினொன்றாம் அதிபதியாகி பன்னெண்டுல நின்னுட்டு சூரியன் வந்து ரெண்டாம் அதிபதியாகி லக்னம் இருக்கும் பொழுது காசும் வரும், விரயமும் வரும். ஒரு பக்கம் பணம் வந்துட்டு இருக்கும், ஒரு பக்கம் விரயம் ஆயிட்டு இருக்கும் அப்படிங்கிற அமைப்பு தான் இந்த மாதத்துல கொடுக்குறாங்க. அப்போ இந்த ராசிக்கு பன்னெண்டுல போய் சுபகிரகங்கள் ரெண்டு பேரும் சேர்ந்திருக்காங்க இல்லையா? அப்ப முடிஞ்ச அளவுக்கு சுப விரயங்கள் ஏதாவது குடும்பத்தில் பண்ணிக்கொள்வது என்பது சிறப்பான விஷயமாக இருக்கும். அல்லது ஆன்மீகத்துக்கோ கோவில் கட்டுவதற்கோ ஆன்மீகம் சார்ந்த துறையில் இருக்கக்கூடிய நபர்களுக்கோ ஏதாவது ஒரு உதவிகள் செய்யும் பொழுது அது சுப விரயமாக உங்களுடைய புண்ணிய கணக்கில் சேர்க்கப்படும். அப்போ அசுப விரயமாக இருக்கக்கூடிய மருத்துவ செலவுகள் குறையும். பன்னிரெண்டாம் இடம் தான் மருத்துவ செலவுகள், பன்னிரெண்டாம் இடம் தான் பாத்துட்டீங்கன்னா புண்ணிய செலவுகளும் பன்னிரெண்டாம் இடம் தான். தான தர்மம் பண்றது, அன்னதானம் பண்றது பன்னெண்டுக்கு போயிடும். அப்ப அதெல்லாம் செய்யறதுக்கு உண்டான வாய்ப்புகளும் உங்களுக்கு உண்டு. அதை நீங்க பயன்படுத்தி கொண்டால் அசுப விரயமாக இருக்கக்கூடிய இந்த மருத்துவ செலவுகள், தேவையில்லாத பணம் இழக்கிறது, இதெல்லாம் விலகிவிடும் அப்படிங்கிறது உண்மை.
அடுத்தது பாருங்க, உங்களுக்கு குரு குருவை நம்ம முதல்லயே சொல்லியிருந்தோம். குருவை பொறுத்த வரைக்கும் எப்பொழுதுமே உங்களுக்கு பன்னிரெண்டில் இருக்கின்ற வரைக்கும் சுப செலவுகள் இருந்து கொண்டே இருக்கும். இந்த காலகட்டங்களில் சுக்கிரனோட சேர்ந்து இருக்கும்போது இன்னும் கொஞ்சம் அதிகமான செலவுகளை கொடுப்பார், ஆனா பண வரவை கொடுப்பார் அப்படிங்கிற அமைப்பு. செவ்வாய் செவ்வாய் யார் உங்க ஜாதகத்துக்குள்ள அஞ்சு மற்றும் பத்தாம் அதிபதி போய் மூணுல நிக்கிறார். அஞ்சு கூடையவர் மூணுல இருந்தா குழந்தைகளுடைய வளர்ச்சிக்கு கொஞ்சம் முக்கியத்துவம் கொடுக்க வேண்டிய ஒரு காலகட்டங்கள். ஏன்னா மூணாம் இடங்கிறது பாத்தீங்கன்னா கைப்பகுதி. மூணாம் இடம் அப்படிங்கிறது கலைகளை சொல்லக்கூடிய இடம், கலைகள் கலைகள் சார்ந்த விஷயத்தை சொல்லக்கூடிய ஒரு இடம். இப்போ நாம என்னென்ன நடக்கும் அப்படிங்கிற பலன்களை சொல்லியாச்சு. இப்போ என்ன செய்யலாம் அப்படிங்கிறது நன்மைகளும் உண்டு, தீமைகளும் உண்டு. அப்ப என்ன செய்யலாம் அப்படின்னு பாத்துட்டீங்கன்னா, உங்க ஜாதகத்துல என்ன திசை நடக்குதோ அந்த திசைக்குண்டான தெய்வத்தை வழிபாடு செய்வது, அந்த திசைக்குண்டான தெய்வத்தை சரணாகதி அடைவதை தவிர வேறு வழி இல்லை அப்படிங்கிறது ஒரு விஷயம். அதே போல ஏழரை சனி, கண்டச்சனி, அஷ்டமச்சனி காலகட்டங்கள்ல சிவன் வழிபாடும் பைரவர் வழிபாடும் அதே போல ஆஞ்சநேயர் வழிபாடும் பெருமாள் வழிபாடும் செய்து கொள்வது என்பது ஒரு சிறப்பான விஷயமாக இருக்கும். நடப்பதை யாராலையும் தடுக்கவே முடியாது. வழிபாடுகள் மூலமாக நமக்கு வரக்கூடிய பிரச்சனைகளை குறைத்து கொள்ளலாம் அப்படிங்கறத முற்றிலும் உண்மை. அவரவர்கள் கர்மாக்கு தகுந்தது போல, வழிபாடுகளுக்கு தகுந்தது போல, ஜாதகத்தின் பலத்துக்கு தகுந்தது போல. ஒரு சிலர் ஜாதகத்துக்கு பாத்துட்டீங்கன்னா நல்ல பலமான ஜாதகமாக இருந்ததுன்னா நிறைய பிரச்சனைகள் வந்தாலும் சமாளிச்சுக்குவாங்க. ஒரு சில ஜாதகங்கள் பாத்துட்டீங்கன்னா பலமே இருக்காது, சின்ன சின்ன விஷயத்துக்கு கூட டிப்ரெஷன் ஆகுவாங்க. சின்ன சின்ன விஷயத்துல கூட அவங்க பணத்தை இழந்து தன்னுடைய சொத்துக்களை இழக்கக்கூடிய சூழ்நிலைகள் கூட வரும். ஆனால் என்ன இருந்தாலும் ஜாதகத்துல கர்மா ரீதியாக நடப்பது நடந்தே தீரும் அப்படிங்கிறதுல மாற்று கருத்துக்கள் கிடையாது. இறைவனை சரணாகதி அடையும் பொழுது வரக்கூடிய, அதாவது பெருசா வரக்கூடிய பிரச்சனைகள், மலையாட்ட வரக்கூடிய பிரச்சனைகள் பணியாட்ட விலகி விடும் அப்படிங்கிறதா முற்றிலும் உண்மை. அதனால பயப்பட தேவைகள் இல்லை. உங்க ஜாதக ரீதியாகவும் உங்க தசாபுத்திகள் ரீதியாகவும் உங்க ஜாதகத்துல இருக்கக்கூடிய கிரகங்கள் ரீதியாகவும் நான் சொல்லக்கூடிய இந்த கருத்துக்கள் எல்லாமே சிறிது மாறுபடலாம். இந்த இந்த மாதம் இதெல்லாமே நடந்துச்சா, நான் சொல்லக்கூடிய கருத்துக்கள் எல்லாமே உங்க வாழ்க்கையில நடந்ததா அப்படிங்கிறத நம்மளுடைய கமெண்ட்லயே வந்து நீங்க பதிவு பண்ணலாம். நன்றி. மீண்டும் ஒரு நல்ல பதிவுல சந்திக்கலாம். திருச்சிற்றம்பலம், தில்லையம்பலம், ஸ்ரீ நரசிம்ம திருவடிகளே சரணம்.